Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் இருபத்தி ஒன்று இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் இருபத்தி மூணு மண்டே எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாப்பா. எப்படியோ வந்து பேசி சமாளித்து கூட்டிகிட்டு வந்துட்டா காவியாவை. ஆனால் இங்கேருந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு இன்னும் பெரிய சிக்கல் இருக்க போகுது. இன்னும் நிறைய சமாளிக்க வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக வந்து பார்வதி வந்து கண்ணனையே சமாளிக்க முடியாம தான் நின்றுட்டு இருந்தா. ஏன்னா வந்து அடுத்த வாரம்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காமிச்சிருந்தாங்க. கண்ணனே வந்து இவங்களை எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க, இவங்களையெல்லாம் வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்ட்டு அவனே வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கான் இருக்க. கண்டிப்பா விஸ்வநாதன் மீனா பாட்டிலாம் வந்து வச்சு செய்யும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ என்ன நடக்க போகுது, இவங்களை எப்படி சமாளித்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து டாஸ்க்காகவே இருக்க போகுது. ஆனால் வந்து கண்டிப்பாக கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறது தான். எப்படியோ விஸ்வநாதன் வந்து சமாளிக்க வச்சுருவாங்க. சமாளிக்க வைக்கலனாலும் இது எங்களோட விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்க வச்சுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வீட்டுக்குள்ளேயே தனியாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்கள பொது இடத்துல வந்து சேர்க்க மாட்டாங்க. டைனிங்கில் வந்தால் மறுபடியும் வந்து அவர் எந்திரிச்சு போயிடுவார் சாப்பிடாம எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இப்படி தான் வந்து மண்டே எபிசோட் இருக்க போகுதுன்னு இருக்க.
பல்லவி இதில் என்ன ப்ளே பண்ண போகிறா அப்படிங்கிறதா தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்த்துடலாம்ப்பா. அவள் வந்து ஆல்ரெடி வந்து காவியாட்ட பேசுகிறத விட்டுட்டா. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா காவியா கோவமாய் திட்டிட்டாங்க அப்படின்னு இருக்க. ஸோ என்ன நடக்க போகுது, இவங்களோட கான்வர்சேஷன்லாம் எப்படிப்பட்டதாக இருக்க போகுது அப்படிங்கிறதுலாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எபிசோட் மண்டே எபிசோட் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.